வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு ஒன்றியம் ஏமப்பள்ளி ஊராட்சியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக விட்டம்பாளையம் முதல் பொட்லிபாளையம் வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு ஒன்றியம் எஸ் இறையமங்கலம் ஊராட்சி கொலத்துப்பாளையம் முனியப்பன் கோவில் முதல் மாரியம்மன் கோவில் வரை பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. மொலசி சாலை முதல் முனியப்பம்பாளையம் செல்லும் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. எலச்சிபாளையம் ஒன்றியம் நல்லிப்பாளையம் ஊராட்சியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக ஒடக்காடு முதல் மந்திப்பாளையம் வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. எலச்சிபாளையம் ஒன்றியம் மோலிப்பள்ளி ஊராட்சியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக பெருமாள் கோவில் முதல் வைரம்பாளையம் வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. எலச்சிபாளையம் ஒன்றியம் மோலிப்பள்ளி ஊராட்சியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக ராயர்பாளையம் வெங்கமேடு முதல் மோலிப்பள்ளி வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் முப்பது கொல்லப்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் கட்டப்பட்ட நிழற்குடம் திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் முப்பது கொல்லப்பட்டி குடித்தெருவில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் இருபத்தி மூன்று சந்தைப்பேட்டை பேருந்து நிறுத்தத்தில் கட்டப்பட்ட நிழற்குடம் திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் இருபத்தி மூன்று சந்தைப்பேட்டை பேருந்து நிறுத்தத்தில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் இருபத்தி இரண்டு ராஜகவுண்டன்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் கட்டப்பட்ட நிழற்கூடம் திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் இருபத்தி இரண்டு ராஜகவுண்டன்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் இருபத்தி ஒன்று கூட்டப்பள்ளி வாட்டர் டேங்க் பேருந்து நிறுத்தத்தில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் ஒன்பது சூரியம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் கட்டப்பட்ட நிழற்கூடம் திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் ஒன்பது சூரியம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் ஏழு மற்றும் பத்து தொண்டிக்கரடு பேருந்து நிறுத்தத்தில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் ஒன்று சீதாராம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் ஆறு கோழிக்கால் நத்தம் பிரிவு சாலையில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் பனிரெண்டு குமரன் கல்வி நிலையம் அருகில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் பதினைந்து பூக்கடை கார்னர் அருகில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. எலச்சிபாளையம் ராயர்பாளையம் கட்டப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வர இருக்கும் ராயர்பாளையம் பேருந்து நிறுத்த நிழற்கூடத்தினை நேரில் சென்று ஆய்வு. திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் கட்டப்பட்ட கான்கிரீட் சாலையின் நேரில் சென்ற ஆய்வு என பல்வேறு நிகழ்வுகளில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டனர்.
டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடித்து சிதறியதால் பரபரப்பு. கார் வெடித்து சிதறிய இடத்தில் கார் மற்றும் சில வாகனங்கள் தீப்பற்றி எரிவதால் பரபரப்பு. சேலம் புறநகர் மாவட்டத்தின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைமை அலுவலகம் வளையக்காரனூரில் மாவட்ட செயலாளர் பி ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில IT wing நிர்வாக செயலாளர் லோகேஷ், மாவட்ட துணை செயலாளர் எடப்பாடி மாது, இணை செயலாளர் சுரேஷ், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் விஜயகுமார், ஒன்றிய செயலாளர் ஜெயவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட நீலிகோணம்பாளையம் பகுதியில் அரவான் திருவிழாவை முன்னிட்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் மேற்பார்வையில் சிறப்பு தூய்மை பணியாளர்களை கொண்டு தூய்மை பணி செய்யப்பட்டது. திருச்செங்கோடு நகராட்சி அரசு மருத்துவமனையை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு இணையான மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு புதிதாக கட்டிடம் கட்டப்பட்டு திறப்பு விழா முடிவடைந்ததை தொடர்ந்து இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் மருத்துவமனைக்கு நேரில் சென்று மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை தொடங்கியிருப்பதை நேரில் பார்வையிட்டு மருத்துவமனை சுகாதாரம் குறித்து ஆய்வு செய்தார். கோவை கௌமார மடாலயம் திருமண மண்டபத்தில் முல்லை சிலம்பம் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக நடைபெற்ற விழாவிற்கு கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் கலந்து கொண்டார். நாமக்கல் தீரன் சின்னமலை மாளிகையில் நடைபெற்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டார். ஈரோடு கிழக்கு மாவட்ட பொதுக்குழு ஆலோசனைக் கூட்டம் நடத்துவது சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் பிரபாகரன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் மொடக்குறிச்சியில் நடைபெற்றது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.